இன்னைக்கு நம்ம உளுந்தே இல்லாமல் 3 வகையான உளுந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வடை சாப்பிட்றதுக்கு வெளியில் மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வடை செய்கிறதுக்கு அதிகமான டைம் எடுக்காது. 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த வடை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. கெட்டியான அவலாகவே எடுத்துக்கோங்க. இந்த அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 2 தடவை இந்த மாதிரி நீங்கள் நல்லா அவலை கழுவி எடுத்துக்கிறணும். அப்போ தான் இந்த அவலில் உள்ள அழுக்கெல்லாம் போய் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அவலை இந்த மாதிரி 2 தடவை கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இந்த அவல் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பாருங்கள், அவல் நல்லாவே ஊறி இருக்கும். இப்போ கையில் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் இந்த அவலை நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்சிருக்க அவலில் தண்ணி அதிகமாக இருந்தால் வடை உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் இந்த மாதிரி அவல் எல்லாமே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பிழிஞ்சு எடுத்த அவலை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த அவலை நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விடுங்க. மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டீங்கன்னா அப்போ வடை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வரும். அடுத்ததாக 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து நீங்கள் இந்த வடை செய்யும்போது வெளியில் மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சில்லி ஃப்ளெக்ஸ் இருந்தால் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்ததுமே தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாவை நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு வடை எண்ணெய் குடிக்காமல் வரும். இப்போ கையில் எடுத்து உருண்டை பிடிக்கும்போது மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு உருண்டையிலேருந்து ஒன்று உள்ளங்கையில் வச்சு லேசாக அந்த மாதிரி தட்டிட்டு ஒரு விரலால் ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு உளுந்த வடை மாதிரி இருக்கும். இதே மாதிரி ரெடி பண்ணி தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பொரிச்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வடை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சே வச்சுக்கோங்க. அப்போ வடை உங்களுக்கு உள்ளே நல்லா வெந்து வரும். வெளியிலையும் நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வடையை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டி போடாமல் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி போட்டு பரட்டி விடுங்க.
இப்போ பாருங்க, வடை ரெண்டு பக்கம் நல்லா செவந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. இதுக்கப்புறம் எண்ணெயில இருந்து எல்லா வடையும் எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான அவல் வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி வடையிலேருந்து ஒன்று எடுத்து கையில் பிச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
இந்த
இப்போ அடுத்ததாக அரிசி மாவு வச்சு எப்படி மெது வடை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வடை சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மெதுவடை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி மாவு வீட்டில் இருந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாவை கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கைவிடாமல் இந்த மாவை நல்லா கலந்து கொடுங்க. எடுத்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த பச்சரிசி மாவு அங்கங்கே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி குறைச்சி வச்சுட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் அப்படியே நல்லா மாவை ஆற வச்சுருங்க. இந்த மாவு நல்லா கையில் பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கையில் மாவை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா உருட்டை வரணும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த மாவை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 5-6 வெள்ளை பூண்டு நல்லா தோலோடு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து கையை வச்சு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த வடை மாவுல நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டதுனால உப்போட அளவு மட்டும் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு கூடுதலாவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வடை மாவு அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வடை எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி வடை மாவை கையில் எடுத்துட்டு நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு ஒரு விரல்னால ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்பவே ஈஸியாக நம்மளுடைய மெதுவடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவும் ரெடி பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வடை பொரிச்சு எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ தயார் பண்ணி வச்சிருக்க வடையை எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்காக எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கோங்க. இந்த வடையை நீங்கள் எண்ணெயில் சேர்க்கும் போது ஒன்னோடு ஒன்று ஒட்டிக்கிறாம கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி இடம் விட்டு நீங்கள் வடையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு வடை ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த வடையை எண்ணெயில் சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. உடனே இந்த வடையை நீங்கள் பரட்டி விட ட்ரை பண்ணாதீங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி பரட்டி விடுங்க. நம்ம பச்சரிசி மாவுல இந்த வடை செஞ்சுருக்கிறதுனால நீங்கள் உடனே கரண்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்டியில் இந்த மாவு ஒட்டிக்கிறோம்.
இந்த மெதுவடை பார்க்குறதுக்கு நீட்டாக வராது. இந்த வடை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே ஒரு பக்கம் செவந்துருச்சுன்னா தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி போட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மெதுவடை ரெண்டு பக்கம் நல்லா செவந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு இந்த மெதுவடையெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் மெதுவடையாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. உளுந்தம்பருப்பு மாவு இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக நம்ம மெதுவடை செஞ்சாச்சு. 10 நிமிஷத்தில் ரொம்பவே அழகான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த மெதுவடையை நான் ஒன்று கையில் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்க. கையில் பிக்கும் போது இந்த மெதுவடை எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அடுத்ததாக வீட்டில் மீதமான சாதத்தை வச்சு எப்படி மெதுவடை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த சாதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், ரொம்பவும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ அரைச்ச சாதத்தை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. உளுந்த வடைக்கெல்லாம் மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவை கையில் எடுத்துட்டு நடுவில் பெருவிரலால் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ உளுந்த வடை மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. இப்போ இந்த வடையை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவை கையில் எடுத்துட்டு லேசாக மட்டும் மாவை தட்டி விட்டுட்டு நடுவில் பெருவிரலால் ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ உளுந்த வடை மாதிரி பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வடையை எண்ணெயில் சேர்த்ததுமே ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கிட்டே லைட்டாக திருப்பி விடுங்க. வடை எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டி போட்டு பெரட்டாதீங்க. ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் பரட்டி விட ஆரம்பிங்க. இப்போ பாருங்க, ரொம்பவே சூப்பராக ரெண்டு பக்கம் வடை நல்லாவே செவந்து வந்துருச்சு. பார்க்கும்போது நல்லா புசு புசுன்னு உளுந்த வடை மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த வடை சாப்பிடும்போது உளுந்த வடை டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வடைக்கு சைடிஷ்ஷாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அமர்க்களமாக இருக்கும். இப்போ ரொம்பவே ஈஸியாக நம்மளுடைய 3 வகையான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. உளுந்தே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த மெதுவடை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள்.